அருமையான தமிழக மக்களே வணக்கம். இயேசு கிறிஸ்து யார் என்ற தலைப்பிலே அருமையான கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இந்துக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தொடர்ந்து பாக்கியவான்கள் என்ற முறையில் சொல்லி கொண்டு வருகிறேன். இன்றைய தினத்திலே மத்தேயு அஞ்சு அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்னு சொல்கிறார். நீதியின் மேல் பசிதாகம், அதாவது எவ்வளவு ஊழல் நடந்தாலும், எவ்வளவு லஞ்சம் வாங்கினாலும், எவ்வளவு ஏமாற்றுகள் பொய் பித்தலாட்டங்கள் இருந்தாலும், நான் நீதியை தான் செய்வேன், நான் நீதியாக தான் வாழ்வேன், நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நல்லது தான் செய்வேன், கெட்டது செய்ய மாட்டேன், எல்லா மக்களையும் நான் நேசிப்பேன், ஜாதி மதத்தை கடந்து எல்லாரும் ஒரு தாய் மக்களாக நினைப்பேன். இப்படிப்பட்ட கொள்கையுடைய சில மக்கள் இருக்காங்க இல்லையா? இருக்காங்கல்ல. எத்தனையோ தத்துவங்கள் படங்களை காட்டுறாங்க, தத்துவமான வார்த்தைகள்லாம் புலவர்கள் எழுதுகிறாங்க. சில படங்கள்லாம் புரட்சியாளர்கள் அல்லது அந்த மெயினாக நடிக்கக்கூடிய நடிகர்கள் வந்து கதாநாயகர்கள் முழுவதும் நல்லவங்களாக தான் தன்னை காட்டுறாங்க. அவன் நல்லவன் கிடையாது, படத்துக்காக நடிப்புக்காக நல்லது கண்டிப்பாக குடிக்காமல் நடிக்கிறாங்க, வந்து நல்லவங்களாக மக்கள் மத்தியில் காட்டுறதுக்கு முயற்சிக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த நல்லது ஏதோ ஒன்று இருக்குது, நல்லது செய்யக்கூடிய மக்கள் இருக்காங்க, நீதி நேர்மையை செய்யக்கூடிய மக்கள் இருக்காங்க. இன்றைக்கி ஜட்ஜு ஜட்ஜ்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டால் எத்தனையோ ஊழல்கள் இருந்தாலும் கூட உண்மையான நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா? இந்த சந்திரசூட்டுன்னு சொல்லி ஒரு ஐயாவை பற்றி எல்லோரும் சொல்கிறாங்க. ஜான் பென்னி ஹூக்கு பென்னி ஜெயலலிதாவுக்கு தீர்ப்பு சொன்னவர் அப்படி இருக்காங்கல்ல. அந்த மாதிரி நம்ம கலெக்டராக எடுத்துக்கிட்டால் சகாயத்தை சொல்கிறாங்க. எத்தனையோ நல்ல கலெக்டர்கள், நல்ல நீதிபதிகள், நல்ல முதல்வர்கள். இப்போ காமராஜரை பற்றி சொல்கிறாங்க, ஒம்பது வருஷம் அவர் ஆண்டார் முதல்வராக, ஒம்பது அணைகளை கட்டினார், சாகும்போது ஒன்றுமே அவர் எடுத்துகிட்டு போகலை. இன்றைக்கி சொல்கிறாங்க இல்லையா, கக்கன் என்ற ஒருவரை சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நீதியின் மேல் பசிதாகம், மக்கள் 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 நல்லா இருக்கணும், மக்கள் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற இந்த புனிதமான காரியத்தை செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து பெரியார் ஈவேரா பெரியார் ராமசாமி பெரியார் ஈரோட்டில் பிறந்தவரை பற்றி பலர் பலவிதமாக விமர்சனங்கள் வைத்தாலும் இருபத்தி ரெண்டு கோடி சொத்து உள்ள அவர் அவர் வந்து ஜாதி ஒழிப்பு மாநாடு தொடங்கும் போது அரசியலுக்கு அவர் வரும்போது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு கோடி சொத்துக்கு அதிபதியாக இருந்திருக்கிறார். மளிகை கடை வந்து அவங்க அப்பா வந்து ஒரு மளிகை கடை மாதிரி முன்ன ஆரம்பத்தில் வச்சுருக்காரு. அதுலேயே ரொம்ப பணக்காரனாகி ரொம்ப வசதியாகி இவரெல்லாம் சேர்மனாக இருந்திருக்கிறார் ஈரோட்டுக்கு, ஈரோட்டு தந்தைன்னு சொல்லி. அந்த அளவில் வசதி உள்ளவர் பொது காரியத்துக்கு இறங்கி எல்லாத்தையும் விட்டுட்டு இறங்கி ஜாதி மதத்தை ஒழிக்கணும், நானும் தன்னை நாக்கிறேன்னு சொல்லிக்கிற மாட்டேன், எல்லாத்தையும் வந்து இப்போ ஜாதிக்கு பின்னாடி பேருக்கு பின்னாடி உள்ள ஜாதி பேரெல்லாம் எடுங்க அப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்காரு. எத்தனையோ முறை சிறை சென்றிருக்காரு. சிறையில் எவ்வளவோ பாடுகள் கஷ்டங்கள் பட்டிருக்காரு. இந்த வைக்கம் போராட்டமெல்லாம் சிறை சென்று எவ்வளவோ பாடுகள். ஒரு இருபத்தி ரெண்டு கோடிக்கு அதிபதி. அவருடைய வார்த்தைகள் கொஞ்சம் கரடு முரடாக இருந்தாலும் கூட கருத்துக்கள் வந்து உண்மையாக மக்களை நேசிக்கிறாங்க. உண்மையாக நேர்மையாக இருக்கணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, தேர்தலே இருக்கக்கூடாதுன்னு சொன்னது அவர் தான். திக கட்சி திராவிட கழகம் என்ற அர்த்தம். திராவிடம் சொல்கிறது கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கர்நாடகம், ஆந்திரா எல்லாம் சேர்ந்தது திராவிட நாடு. இந்த மாதிரி தென்பகுதி முழுவதும் அந்த நாடுகள் முழுவதும் தண்ணீரை பெற்று வாழணும், சுதந்திரமாக வாழணும், அடிமையாக இருக்கக்கூடாது, ஜாதி மதத்துக்கு இதாக இருக்கணும்னு சொல்லி நீதி கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பத்தில் இருந்தது. அந்த நீதி கட்சியில் தான் அந்த நீதி மேல் பசிதாகம் இல்லாத வ வகையில் நீதி கட்சின்னு பேர், ஜட்ஜ் ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு சொல்லி வெளிநாட்டில் மொதல் அந்த கட்சியாக இருந்திருக்கு. அந்த வகையில் தான் பட்டியலின மக்கள் முழுவதும் படிக்கலாம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டின்னு சொல்லி ஒரு அம்மா, அவங்க அவங்க அம்மா வந்து நாட்டியக்காரியாக கோயில் தாசி மாதிரி ஒரு காலத்தில் ஐயர்கள் பிராமணர்கள் மனு தர்மத்தில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் உடச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த அம்மாவே ஜெயிச்சு சட்டசபையிலே வந்துட்டாங்க. அந்த முறையை, அந்த தேவதாசிகள் என்ற முறையை ஒழிச்சாங்க ஒழிச்சாங்க. அது கூட நிறைய ஐயர்கள் பிராமணங்க எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் பாஸ் ஆயிடுச்சு. அதுபோல் நீதியின் மேல் பசிதாகம். அதுக்கு முன்னாடி அயோத்திதாசன் ஒருவர் இருந்திருக்கிறாரு, ரெட்டமலை சீனிவாசன் ஒருவர் இருந்திருக்கிறாரு, பனகல்ராஜன் ஒருவர் இருந்திருக்கிறார், டாக்டர் நடேசன் ஒருவர் இருந்திருக்கிறாரு.
இப்படி நிறையா தலைவர்கள் வந்து அதில் ஓமந்தூரார் வந்து அப்போ முதல்வராக இருந்திருக்கிறாரு. பிடி ராஜன் இப்போ பழனிவேல் தியாகராஜனுடைய தாத்தா. இவங்கள பாரம்பரியத்திலிருந்து அப்படியே அந்த நீதி கட்சியில் வந்தது தான் பெரியார் கொள்கை. அந்த பெரியார் கொள்கையில் தான் அப்புறம் அண்ணாதுரை வந்தார். அரசியலே இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா அதில் லஞ்சம் வாங்கலாம், ஊழல் செய்யலாம், மக்களை பிரியப்படுத்தலாம், நிறையா காசு புழங்கும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அரசியலை வேண்டாம்னு சொன்னார். ஆட்சி அதிகாரம் கையில் இருந்தால் தான் நன்மை நன்மை செய்ய முடியும்னு சொல்லி அண்ணாதுரை அவருக்கு கருத்து வேற்றுமையாகி வெளியே வந்து ஒரே வருஷத்தில் ஆட்சியை பிடிச்சார். அந்த ஆட்சி நிலைக்கலை, ஒரே வருஷத்தில் போயிடுச்சு. அதுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி வந்து எந்த அஞ்சு தடவை ஆறு தடவை முதல்வராக வந்தாலும் கூட இன்னும் ஊழலை ஒழிக்க முடியல, சாராய கடையை ஒழிக்க முடியல, கல்லுக்கடையை அன்னைக்கெல்லாம் ஒழிச்சாங்க. ஐநூ ஐநூறு தென்னை மரத்தை பெரியார் வெட்டியிருக்கார். வெட்டி கல்லுக்கடையை வேண்டாம்னு இவங்க இப்போ அப்புறம் வந்து திறந்து விட்டாங்க. அப்புறம் சாராய கடை திறந்து விட்டாங்க. இன்றைக்கி எத்தனையோ சாராயத்தில் எத்தனை பேர் சாகுறாங்க, விற்கிறாங்க. நீதி நேர்மைக்கே இடம் இல்லாமல் போகுது. ஆனாலும் ஒரு கூட்டம் மக்கள் நீதிக்காக போராடக்கூடிய இருக்காங்க. நேர்மையாக இருப்பேன், உண்மையை பேசுவேன், உண்மையவே நான் சொல்லுவேன், உண்மைக்காக என் உயிரை விடுவேன், நாட்டுக்காக என் உயிரை விடுவேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், என் பதவியே போனாலும் பரவாயில்ல, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, அப்படி நீதி நேர்மைக்காக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்றைக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆண்டவர் அவங்கள இயேசு சொல்கிறாரு, நீதியின் மேல் பசிதாகம். ஒரு பசி தாகம் வந்தால் எப்படி சாப்பிடணும்னு நினைக்கிறாங்களோ அதுபோல் நீதி மேலே, நியாயத்தின் மேலே, நேர்மை மேலே, உண்மை மேலே அப்படி உள்ள மக்கள். ஒரு குறிப்பிட்ட மக்களை இயேசு சொல்லலை, பொதுவாக சொல்கிறார், எல்லா மக்களுக்கும் இது பொருந்தும். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவங்க திருப்தி அடைவாங்க என்று. அந்த நீதியுமே நீதியே அவனை திருப்தியாக்கும். இப்போ கொடிகாத்த குமரன் சொல்லி ஒருவர் வந்து நம்ம நாட்டுக்காக செத்தது. அதே மாதிரி எத்தனையோ தியாகிகள் நாட்டுக்காக செத்துருக்காங்க. எவ்வளவோ இப்போ வந்து புரட்சி பாரதியார்னு சொல்லி கவி பாடின அவர் அவன் இனத்தையே ப அதனால் வெறுத்து வெறுத்தார், பகைச்சிக்கிட்டார். அவங்க இனமே அவங்களுக்கு உதவி செய்யலை. கடைசியில் அவர் சாவுக்கூட அவங்க மக்கள் யாரும் வரலை. அவர் யானை மிதித்து செத்து பரிதாபமாக தான் அனாதையாக தான் போனாலும். ஆனால் இன்றைக்கி உலகமே அவரை போற்றுறாங்க. அவர் வி அவர் கவியை இன்றைக்கும் பாடுறாங்க. விழுந்தாய் என்று நினைத்தாயோன்னு சொல்லி இன்றைக்கி அவன் சந்ததி என் ஆளுக என் ஆளுகன்னு இன்றைக்கி சொல்கிறான். எங்கே லாபம் வருதோ, எங்கே இப்போ இப்போ இது வருதோ, அது இப்போ திரு திருவள்ளுவரை எங்கள் ஆளுகன்னு சொல்கிறாங்க இல்லையா இப்போ மதவாதிக ஒரு காலத்தில். இப்போ அதே மாதிரி பெரியாரை கூட இப்போ எங்கள் ஜனங்கள் நாளைக்கு சொல்லிடுவான் போல் இருக்கு. அந்த மாதிரி பல்ட்டி அடிக்கக்கூடிய மக்கள்லாம் அநீதியில் பிரியப்படுறவங்க, கொடூரவாதிகள், ஊழல்வாதிகள், கொலகார பாவிகள், இரக்கம் இல்லாதவங்கள், மனிதனை மனிதனை கொல்றவங்க, இப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் நீதியின் மேல் பசிதாகமுள்ள பாக்கியவான்களாக கடவுளாலே திருப்தி, அவங்க உண்மையிலே திருப்தி அடையும். நீதி நேர்மையாக இருந்தாங்கன்னா அவன் சாகும்போது நிம்மதியாக திருப்தியாக தாவான். கொடூரவாதிகள் நிம்மதியாக சாகவே முடியாது. நிச்சயமாக அவன் நல்லாவே இருக்க மாட்டான். நீதிக்காக நேர்மைக்காக பாடுபடுறவங்க, நீதிக்காக இருக்கிறவங்க, மக்களுக்கு நன்மை செய்தோம், நீதி செய்தோம், யாருக்கும் எந்த தீங்கு செய்யலை, என்னால் அநேக மக்கள் நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த தியாக தொண்டு, அந்த நீதி, அந்த நேர்மையே அவனை திருப்திப்படுத்தும். இது கடவுளால் அந்த திருப்தி உண்டாகும். அதனால் மக்களே, கொஞ்ச காலம் பூமியில் இருக்க போகிறோம், என்னத்தை கொண்டு வர போகிறோம், கொண்டு போயிருக்கோம், என்ன கொண்டு வந்திருக்கோம், கொண்டு போக போகிறோம். அதனால் நீதியின் மேலே பசியாக இருப்போம், நேர்மையில் நம்ம வாழ்வோம், திருப்தி அடைவோம். நல்லது மக்களே, அப்படி நம்ம இருப்போமாக. நன்றி.